V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. தினமணி செய்தி சேவை. கடந்த 1962ஆம் ஆண்டு நிகழ்ந்த போருக்குப் பிறகு சீனா இந்திய நிலப்பரப்பில் ஒரு அங்குலம் கூட ஊடுருவவில்லை என்று மக்களவையில் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் சிறப்பு விவாதத்தில் பங்கேற்று பேசிய சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், அருணாச்சல பிரதேசத்தின் சில இடங்களை சீனா ஆக்கிரமித்துள்ளது என்று கூறினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய அமைச்சர் ரிஜிஜு, கடந்த 1962ஆம் ஆண்டு நிகழ்ந்த போருக்கு பிறகு சீனா இந்திய நிலப்பரப்பில் ஒரு அங்குலம் கூட ஊடுருவவில்லை, இந்திய நிலத்தை ஆக்கிரமிக்கவும் இல்லை. இந்த உண்மையை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவையில் உறுப்பினரின் தவறான கருத்து பதிவு செய்யப்பட்டுவிடக்கூடாது. அருணாச்சலம் பிரதேசத்தில் சீனா ஆக்கிரமிப்பு உள்ளதாக அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டுகிறார். அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் என்ற முறையில் இதற்கு உடனடியாக விளக்கமளிக்க விரும்புகிறேன். அருணாச்சல பிரதேச பிராந்தியத்தின் சில இடங்கள் சீனா ஆக்கிரமிப்பில் உள்ளன. ஆனால் அவை அனைத்து 1962ஆம் ஆண்டு அந்நாட்டுடன் நிகழ்ந்த போரின் போதும் அதற்கு முன்பும் இழந்த இடங்களாகும் என்றார். அகிலேஷின் கேள்விகள். முன்னதாக யாருடைய நெருக்கடியில் ஆபரேஷன் சிந்தூர் கைவிடப்பட்டது? மோதலில் எவ்வித பெரிய முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் திடீரென கைவிட அவசியம் ஏன் நேர்ந்தது? பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து உளவுத்துறைக்கு முன்பே தகவல் கிடைக்காததற்கு காரணம் என்ன? இதற்கு யார் பொறுப்பு? பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய போது எந்த நாடும் நமக்கு துணை நிற்க முன் வரவில்லை. இது வெளியுறவுத்துறையின் தோல்விதானா என்று பல கேள்விகளை அகிலேஷ் யாதவ் எழுப்பினார். நன்றி. Thank you for your listening.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.